வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பழமுதிர்ச்சோலையினுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணிக்கையில் வந்து பக்தர்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு இடம்னு சொன்னால் அது வந்து பழமுதிர்ச்சோலை தான். இது வந்து முருகப்பெருமானின் 6 தலங்களில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில், பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில், அது மட்டும் இல்லாமல் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயில், திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் கோயில் மற்றும் பார்த்தீங்கன்னா திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் ஆகிய மற்ற தலங்களாகவும் காணப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையில் வந்து வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் வழிபடப்படுகிறார். புகழ்பெற்ற தமிழ் புலவர் ஔவையார் கோவிலுக்கு அருகில் உள்ள மரநிழல்ல தான் இளைப்பாறிய போதுதான் முருகப்பெருமான் அவரை வந்து சோதித்ததாக புராணங்கள் கூறுகிறது. கடும் வெயிலையும் நீண்ட நேரம் வந்து நடந்ததால் தான் களைப்பாக இருந்தாளாம். முருகப்பெருமான் சிறுவன் வேடமிட்டு அவள் முன் வந்து தோன்றினதாகவும் பிறகு வந்து அவர்கள் புத்திசாலித்தனமாக வார்த்தை விளையாட்டுகளில் வந்து ஈடுபட்டார்களாம். அதுக்கு பிறகு வந்து ஔவையார் சிறுவனின் புத்திசாலித்தனத்தை வந்து கண்டு நிகழ்ந்ததாகவும் மேலும் அவர் வந்து உண்மையான அடையாளத்தை வந்து வெளிப்படுத்துமாறு பையனிடம் வந்து கெஞ்சினாராம். முருகன் அந்த இடத்துல வந்து முன் தோன்றி அருள் பொழிந்ததாக வந்து ஐதீகம். கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய உள்ள மரம் வந்து தெய்வீக முக்கியத்துவத்தையும் பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். மேலும் மக்கள் இந்த மரத்தையும் வணங்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருவிழாவுடன் வந்து ஒத்திசைந்து வந்து இந்த புகழ்பெற்ற கோவிலுக்கு உங்கள் பயணத்தை வந்து நீங்கள் திட்டமிட்டு போங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலில் வந்து சில பிரபலமான திருவிழாக்கள் வந்து இருக்கிறதாம். பங்குனி உத்திரம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து மார்ச் மாதம் வந்து கொண்டாடப்படுகிறதாம். கந்த சஷ்டி விரதம், ஆடி கிருத்திகை மற்றும் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் ஆகியவை வந்து இங்கே வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. புகழ்பெற்ற ஒரு திருவிழாக்களாகவும் இது காணப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து பழமுதிர்ச்சோலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.